ராஜாஜி அவர்களை ஆதரிக்கிறார் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தையும் தகுதியையும் படித்தவர்கள் மத்தியில் ஏற்படுத்தி தந்தது. சைதாப்பேட்டை 11 லட்சம் என்று அண்ணா சொல்லுகிறார். அது யாரை குறிக்கும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் கலைஞர் மு. கருணாநிதியை குறிக்கும். ஒரு 60 பேரை உயிரை குடித்து விட்டது. தமிழகம் முழுக்க அந்த மாதிரி ஒரு கொந்தளித்த ஒரு நிலையை அதற்கு முன்பும் சரி பின்பும் சரி யாராவது பார்த்திருப்பார்களா என்று தெரியாது. அண்ணாவிடம் 1 லட்சம் ரூபாயை நான் நன்கொடையாக தருகிறேன்ட்டு எம்ஜிஆர் சொல்றார். 1 லட்சம் ரூபாய் வேண்டாம், ஒரு மாத காலம் உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு தாங்க. பின்புற வாசல் வழியாக சட்ட மேலவை வழியாக வந்து முதல்வராகிறார். அது கொல்லைப்புற வழின்ட்டு எல்லாரும் அவரையும் சொன்னார்கள். எம்.ஆர். ராதாவையும் பெற்றால்தான் பிள்ளையா தயாரிப்பாளரையும் சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுதுதான் ராதா அவரை துப்பாக்கியால் சுட்டு விடுகிறார். தன்னை சுட்டுக் கொள்கிறார். முடித்திருத்தும் நிலையங்களில் தான் இது வளர்ந்துச்சு. சைக்கிள் வாடகைக்கு விடும் கடைகளில் இந்த கட்சி வளர்ந்துச்சு. தேநீர் கடைகளில் இந்த கட்சி வளர்ந்துச்சு.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் குறித்தான வரலாற்று பதிவுகளை பார்த்து வருகிறோம். இந்த முறை 1967 குறித்தான தேர்தல்களை பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் முனைவர் ஐக்கிய நாடுகளில் பணிபுரிந்த இரா கண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் பிரத்யேகமான தகவல்லாம் நம்மளுக்கு கொடுத்து வரீங்க. இந்த இதில் வந்து 1967 முதன் முறையாக திமுக ஆட்சி அமைக்குது. அதற்கு பிறகு திராவிட கட்சிகளை தவிர தேசிய கட்சிகள் எதுவுமே தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கல. அண்ணா வந்து இந்த சாதனையை எப்படி சாத்தியப்படுத்தினார்?
சுதந்திரத்திற்கு பிறகு நடந்த தேர்தல்களில் 2 தேர்தல்கள் திருப்புமுனை தேர்தல்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதில் முதல் திருப்புமுனை தேர்தல் 1967 தேர்தல். அடுத்த திருப்புமுனை தேர்தல் 1977 தேர்தல். 77 தேர்தலில் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அவர் கட்சி ஆரம்பித்த 5 ஆண்டுகளிலேயே முதல்வராக வருகிறார். பெரிய சாதனை. 67இல் PerarignarAnna ஆட்சிக்கு வருகிறார். 18 ஆண்டுகள் அவர் கட்சி தொடங்கி முடிந்து மிகவும் 2-3 தேர்தல்களை சந்தித்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் 67 தேர்தலில் வெற்றி வாகை சூடுகிறது. தனியாக அல்ல, ஒரு 7 கட்சி கூட்டணியை அவர் ஏற்படுத்துகிறார். அதற்கு வானவில் கூட்டணி, ரெயின்போ அலையன்ஸ். ஏன்னா அதில் வலதுசாரிகள் ராஜாஜி தலைமையிலான சுதந்திரா கட்சி அதில் ஒரு பெரிய அங்கம் வகித்து அவர்களுக்கு ஒரு பெரிய கௌரவத்தை ராஜாஜி அவர்களை ஆதரிக்கிறார் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தையும் தகுதியையும் படித்தவர்கள் மத்தியில் ஏற்படுத்தி தந்தது. அது வலதுசாரிகள். அவர் வலதுசாரி சிந்தனை உள்ளவர். இடதுசாரிகளில் அப்போ 2 இடதுசாரிகள் வந்துட்டாங்க. ஒன்று வலது கம்யூனிஸ்ட், இன்னொன்று இடது கம்யூனிஸ்ட். அதில் பி ராமமூர்த்தி தலைமையில் இருந்த இடது கம்யூனிஸ்டுகள் இந்த கூட்டணிக்கு வர தயாராக இருந்தார்கள். அவர்கள் வந்தார்கள். இது தவிர உதிரி கட்சிகளாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் அவர்கள் இந்த கூட்டணியில் இருந்தார்கள். இது தவிர சின்ன கட்சிகள், பிரஜா சோஷலிஸ்ட் கட்சி, சம்யுக்த சோஷலிஸ்ட் கட்சி என்று பெரிதாக இன்று அறியப்படாத கட்சிகள் அன்று அந்த அணியில் இருந்தன. இது தவிர 2 பெரிய வெளியிலிருந்து ஆதரவு தெரிவித்த உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட 2 முக்கிய ஆளுமைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று தமிழரசு கழகத்தினுடைய ம.பொ. சிவஞானம், இன்னொருத்தர் நாம் தமிழர் இயக்கத்தினுடைய தலைவர் சீபா.
தினத்தந்தியோட நிறுவனர்.
கரெக்ட். தினத்தந்தி தான் அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தமிழகம் முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் சென்றடையக்கூடிய ஒரு ஏடு அப்படின்னா அது தினத்தந்தி. தினத்தந்தியோடைய ஆதரவு இல்லாமல் ஒருவர் வெற்றி காண முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்த நேரம். அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாம் தமிழர் இயக்கத்தை ஆதரவாக, இன்னும் அவர் சேரலை திமுகவில், அவர் நிற்கிறார். இதே இன்னைக்கு நம்ம பேசுகிற அந்த மயிலாப்பூர் தொகுதியில் தான் ம.பொ. சிவஞானம் நிற்கிறார் என்று எண்ணுகிறேன். தமிழரசு கழகம் எப்படியெல்லாம் வந்து அந்த 7 கட்சி கூட்டணியை அண்ணா உருவாக்குகிறார். எதிர நிற்கிறது ஒரே ஒரு கட்சி, அது பெரிய கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம். அந்த பேரியக்கத்தை வீழ்த்துவதற்கு இத்தனை சின்ன கட்சிகளையும் சேர்த்து ஒரு பெரிய ஒரு கூட்டணி இருப்பதாக அவர் காட்டுகிறார். விருகம்பாக்கத்தில் ஒரு 4 நாள் தேர்தல் மாநாட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த விருகம்பாக்கம் மாநாடு 66 டிசம்பர் 29 67 ஜனவரி 1. அந்த தேர்தலில் அண்ணா பேசுகிறார். அந்த தேர்தலில் முதன்முறையாக இந்த 67 தேர்தலில் நிறைய முதன்முறை அப்படின்றதெல்லாம் இருக்கு. முதன்முறையாக புரட்சி நடிகர் என்று அவர்களால் கொண்டாடப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் பரங்கிமலை தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார்கள். அவர் அது வரைக்கும் எந்த தேர்தலையும் போட்டியிடலை. அவர் மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது என்பது இதுதான் முதல் முறை. அவரை களம் இருக்கிறாங்க. அதே மாதிரி பட்டியலை அறிவித்து கொண்டே வரும்பொழுது வேட்பாளர் பட்டியலை சைதாப்பேட்டை 11 லட்சம் என்று அண்ணா சொல்லுகிறார். 11 லட்சம்னா அது யாரை குறிக்கும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் கலைஞர் மு. கருணாநிதியை குறிக்கும். ஏன்னா அவங்க தேர்தல் செலவுக்காக 10 லட்சம் வசூல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. 11 லட்சம் வசூல் செய்து தந்து விடுகிறார். அதனால சைதாப்பேட்டை 11 லட்சம் என்று அறிவிக்கிறார். மிகப்பெரிய கைத்தட்டல். அந்த மாநாட்டுக்கு வந்திருந்த வண்டிகளும் ஊர்வலமும் மக்கள் அந்த ஒரு இடத்தை கடக்கிறதுக்கு 6 மணி நேரத்திற்கு மேலே ஆகுது. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சைக்கிள்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் நடந்து விருகம்பாக்கம் மாநாட்டு திடலை அடைகிறார்கள். அந்த மாநாட்டில் ராஜாஜி பேசுகிறார். 7 கட்சி கூட்டணி தலைவர்களும் அங்கே இருக்கிறார்கள். இஸ்மாயில் சாஹிப் அவர் இருக்கிறார், ராஜாஜி இருக்கிறார், இடது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது ஒரே ஒரு முறை அத்தி பூத்தது போல் இந்த அத்தனை கட்சி தலைவர்களும் ஒன்றாக ஒரே மேடையில் தோன்றிய ஒரே தடவை.
முதல்ல இறுதி தடவை இதுதானா?
அதற்கு பிறகு, ஆமாம், அதற்கு பிறகு அவர்கள் சேரவில்லை. ஏன்னா அவர்களுக்குள் இது ஒரு முரண்பட்ட ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி வானவில் என்றதற்கு பெயர் வந்ததற்கு காரணமே இது பல வண்ணங்களை சேர்ந்தது, பல கொள்கைகளை உடைய கட்சிகளை, அதாவது கொள்கைகளில் அடிப்படையிலேயே முரண்பட்ட 2 கட்சிகள், முதலாளித்துவ கொள்கையை சொல்வது சுதந்திரா, ஆமாம், அவர்கள் 2 பேரையும் இணைச்சிருக்காங்க.
வலதுசாரி இடதுசாரி அப்படி.
அப்போ அவர்கள் இணைந்ததற்கான அந்த மைய கோடு என்னன்னா இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அதற்காக இவர்கள் ஒன்று சேர்கிறார்கள். அப்போ அந்த ஒரு முறை அவர்கள் மேடையில் ஒன்றாக தோன்றியது தவிர அதற்கு பிறகு பிரச்சாரத்தில் வலதுசாரிகளும் இடதுசாரிகளும் ஒன்றாக சேரவில்லை. இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீகுக்கும் இடதுசாரிகள் இடதுசாரி கட்சிகளுக்கும் எப்போதுமே ஒரு பதற்றம் உண்டு. இவர்களுக்கு அவர்களை அதிகமாக பிடிக்காது, அவர்களுக்கு இவர்களை அதிகமாக பிடிக்காது. ஒரே மேடையில் அவர்கள் இருவரும் தோன்றுவது என்பது ரொம்பவும் அரிது. இது ஒரு புறம் இருந்தாலும் 20 ஆண்டுகள் காங்கிரஸ் தமிழகத்தை ஆண்டிருக்கிறது. அப்போ ஆட்சியில் இருந்த முதல்வர் யாருன்னா பக்தவச்சலம். அதற்கு முன்பாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் 65ல் ஒரு பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கு. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஒரு பெரிய எழுச்சிமிகு போராட்டமாக கிட்டத்தட்ட ஒரு 60 பேரை அது அவர்களுடைய உயிரை குடித்து விட்டது. தமிழகம் முழுக்க அந்த மாதிரி ஒரு கொந்தளித்த ஒரு நிலையை அதற்கு முன்பும் சரி பின்பும் சரி யாராவது பார்த்திருப்பார்களான்னு தெரியாது. அப்படி மாணவ சமுதாயம், இளைஞர்கள், அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அது தூண்டி விட்டுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எல்லாம் அதனால் அவர்கள் சிறையில் இருந்தார்கள். பாதுகாப்பு சட்டப்படி பாளையங்கோட்டை சிறைக்கு கலைஞர் கருணாநிதியை அழைத்து சென்று அந்த நேரத்தில் அவரை சிறைப்படுத்தி விட்டார்கள். இவ்வளவு இருந்தும் கூட அந்த போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்கள் நீடித்து பல பேருடைய உயிரை குடித்து 2 தரப்பிலும் வன்முறை ஏவப்பட்டு ஒரு பெரிய களங்கமாக அந்த காங்கிரஸ் அரசு அதை சரியாக கையாளவில்லை
அரசியலுக்காக அவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள் நினைக்கிறீங்க
அப்படின்றது தான் காங்கிரஸுடைய வாதம். இந்த ஹிந்தி எதிர்ப்பு என்பதை மாணவர்கள் மத்தியில் தூண்டிவிட்டது திமுக. திமுகவினர் தான் அதற்கு உயிரூட்டினார்கள், அவர்களை தூண்டிவிட்டார்கள் அப்படின்லாம். நாங்கள் ஒரு அறிக்கை கூட விடலை, நாங்கள் அவர்களை தூண்டிவிடவில்லை. 65இல் ஹிந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும். அதாவது சுதந்திரம் பெற்று 1950இல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த பிறகு முதல் 15 ஆண்டுகள் ஆங்கிலமும் இந்தியும் ஒன்றாக சம அளவில் ஆட்சி மொழியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இந்த 15 ஆண்டுகள் முடிகிற தருவாய் 65. அது முடிந்த பிறகு வெறும் ஹிந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும். நமக்கு வேலைக்கு உத்தரவாதம் இருக்காது. அரசு வேலைகளில் ஹிந்தி படித்தால்தான் வேலை. நாம் தமிழர்கள், நமக்கு என்ன படித்தாலும் ஹிந்தி தாய்மொழியாக இருப்பவர்களோடு நாம் போட்டி போட முடியாது இப்படின்ற இந்த மாதிரியான ஒரு கவலை, இந்த ஆதங்கம் இதெல்லாம் பெருசாக வெடிச்சிருச்சு அந்த நேரத்தில். அதுதான் அஃப்கோர்ஸ் அதுக்கு முன்னாடி இந்த திராவிட இயக்கத்தார் ஊட்டி வளர்த்த மொழி உணர்வு என்பது இந்த தமிழகத்தில் பரவி விரவி இருக்கிறது. அது கொழுந்து விட்டு ஏதோ நெருப்பு பற்ற வச்ச பெட்ரோல் கிடங்கு மாதிரி பற்றி எரிகிறது. இது ஒரு பெரிய ஒரு சரிவு காங்கிரஸுக்கு. அதற்கு முன்பாக அரிசி தட்டுப்பாடு ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது.
உணவு பற்றாக்குறை முக்கியமாக எதிரொலிச்சதாக சொல்கிறாங்க இந்த தேர்தல்.
ஆமாம், பக்தவச்சலம் அண்ணாச்சி, அரிசி விலை என்னாச்சு என்றெல்லாம் இந்த ஊர்வலம் செல்பவர்கள் கோஷம் எழுப்பி போவது என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்த காலம். 62இல் விலைவாசி உயர்வு எதிர்ப்பு போராட்டம் ஒன்றையே திமுக எடுத்து நடத்தியது. அதில் அண்ணா உட்பட பல பேர் கைதானார்கள். அண்ணா வேலூர் சிறையில் சிறை வைக்கப்பட்டார். அப்போது இதெல்லாம் இருந்திருக்கு. 20 ஆண்டுகள் இந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்கிறோமில்ல, ஆட்சியில் இருப்பவர்களுக்கு எதிரான ஒரு எண்ணம், அதுவும் வலுத்து இருக்கு. kamarajar 63லேயே அவர் முதலமைச்சராக இருப்பதை விட்டுவிட்டு அவர் மத்திய தேசிய அரசியலுக்கு போய்விட்டார். அதனால் இங்கே ஒரு பெரிய ஆளுமை இருப்பதாக நாம் எண்ணவில்லை. பக்தவச்சலம் ஒரு நல்ல நிர்வாகி, ஆனால் இந்த அரிசி உணவு பற்றாக்குறையையும் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போரில் நடந்த வன்முறையையும் அவரால் சரியாக சமாளிக்க முடியவில்லை, அவருடைய அரசு சரியாக செயல்படவில்லை அப்படின்ற ஒரு எண்ணம் பரவலாக வந்துருச்சு. இதற்கு மத்தியில் தான் இந்த தேர்தல் நடக்குது. இது நடக்கும் பொழுது அந்த தேர்தல் மாநாட்டில் அண்ணாவிடம் 1 லட்சம் ரூபாயை நான் நன்கொடையாக தருகிறேன்ட்டு எம்ஜிஆர் சொல்கிறார். 1 லட்சம் ரூபாய் வேண்டாம், ஒரு மாத காலம் உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு தாங்க, நீங்கள் போய் தமிழகம் முழுக்க எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணால் பல லட்சம் வாக்குகள் வரும் என்று அந்த மாநாட்டில் தான் அண்ணா அவரை அப்படி சொன்னார். முகத்தை காட்டினால் 30,000 வாக்குகள் அப்படின்லாம் வந்து அவரை பற்றி சொன்னதாக சொல்வார்கள். எம்ஜிஆர் புறப்படுகிறார். போகிற இடங்களெல்லாம் நிறைய நல்ல கூட்டம் வருது. ஜனவரி 12, 1969 அவர் முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு சென்னை திரும்புகிறார். அன்னைக்கு அவர் வந்து பெற்றால்தான் பிள்ளையா தயாரிப்பாளர் அழைத்து எம்ஆர் ராதாவோடு அவருடைய வீட்டில் எம்ஆர் ராதாவையும் பெற்றால்தான் பிள்ளையா தயாரிப்பாளரையும் சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது தான் இந்த ராதா அவரை துப்பாக்கியால் சுட்டு விடுகிறார். தன்னை சுட்டுக் கொள்கிறார். அதற்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் அதற்கு பிறகு ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. இப்போ எம்ஜிஆர் இது வரைக்கும் பிரச்சாரம் செய்து வந்த எம்ஜிஆர் மிகப்பெரிய கூட்டம், அவருக்கு எப்போவுமே கூட்டம் வரும், அன்னைக்கும் அப்பவும் வந்துச்சு. இப்போ அவர் படுத்த படுக்கையாக இருக்கார், கழுத்தில் கட்டு போட்டிருக்கார், கழுத்தில் காது கிட்ட ஒரு குண்டு பாஞ்சிருக்கு. அதை வந்து இப்போது அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தே திமுக பிரச்சாரத்துக்கு உதவ முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போது ஆர்.எம். வீரப்பனுக்கு அந்த யோசனை வருது. அவருடைய எம்ஜிஆர் பிக்சர்ஸினுடைய மேலாளர் அவர். அவர் உடனே படுக்கையில், ஹாஸ்பிட்டல் படுக்கையில் இருந்தபடியே எம்ஜிஆர் வணங்குவதாக வாக்காளர்களை பார்த்து, நான் உங்கள் வீட்டுக்கு வரலான்ட்டு இருந்தேன், என்னால் வர முடியாத போயிடுச்சு, உங்கள் ஆதரவை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு விளம்பரம் எல்லா ஏடுகளிலும் வந்தது. இந்த ஒரு படத்தோட இவர் இந்த குண்டடிப்பட்ட இதை வந்து சுவரொட்டியாகவும் செய்து தமிழகம் முழுக்க அவர்கள் அதை ஒட்டினார்கள். அதற்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருந்துச்சு. பரங்கிமலையில் மிக அதிக வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றார் எம்ஜிஆர். படுத்துக்கொண்டே உண்மையிலே ஜெயிச்சது அவர் தான். அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு விபத்தில் அடிபட்டு படுத்து விட்டார் காமராஜர். உடனே அவர் சொன்னார், படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னு சொன்னார். உடனே அவருடைய இந்த பக்கம் இருந்த ராஜாஜி அவர் சொன்னார், அவர் படுத்துக்கொண்டே இருப்பது நிச்சயம், ஜெயிப்பது சந்தேகம் அப்படின்ட்டார். அது மாதிரியே அமைஞ்சு போச்சு. விருதுநகரில் வெறும் 1285 வாக்குகள் வித்தியாசத்தில் பே சீனிவாசன் என்ற ஒரு மாணவரிடம் காமராஜர் தோற்று வரலாறு படைத்தார். பெரிய பெரிய தலைவர்கள் தோற்றிருக்கிறார்கள். அம்பேத்கர் எனக்கு தெரிந்து எந்த தேர்தலிலும் வெற்றி பெற்றதில்லை. தேர்தல்களில் அவர் தோற்றுத்தான் இருக்கிறார். கிருப்ளானி தோற்றிருக்கிறார், ஜெயலலிதா அம்மையார் தோற்றிருக்கிறார்கள், பேரறிஞர் அண்ணா தோற்றிருக்கிறார். அதனால் தோற்று போகிறார் ரொம்ப சொற்ப வாக்கு வித்தியாசத்தில். அமைச்சர்கள் அனைவரும் தோற்று போகிறார்கள். சி. சுப்பிரமணியம் தோற்று போகிறார், மத்திய அமைச்சராக இருந்தவர். அதற்கு பிறகு மாநில அமைச்சர்கள் பக்தவச்சலம் உட்பட எல்லாரும் தோற்கடிக்கப்படுகிறார்கள். வாஷ் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அது நடந்துருது. காமராஜர் தோற்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே அண்ணா பதறார். ஐயோ, அவர் தோற்கலாமா, இது நியாயமா?
என்றெல்லாம் பதட்டப்படுகிறார். அப்புறம் இவ்வளவு நாட்டுக்காக உழைத்த 20 ஆண்டுகள் இவ்வளவு தியாகம் பண்ண இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தையே ஒரு நொடியில் மக்கள் தூக்கி போட்டுட்டாங்களே, நம்மளெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்னு அந்த வெற்றி விழா பொதுக்கூட்டத்திலும் அவர் பேசினார்.
அங்கேயே ஒரு முற்போக்காக யோசிச்சிருக்காரு அண்ணா அவர்கள் அந்த தோல்வியிலையும்.
ஆமாம், உங்களுக்கு பதவி வந்து ஒரு மதமதப்பை கொடுத்து விடும். அந்த மதமதப்பு நம்ம அணுகாத பார்த்துக்கணும். அதனால் அவர் அமெரிக்காவில் சொன்னார், 10 ஆண்டுகளுக்கு மேலே யாருமே பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்கார். இப்போது வாக்கு சதவிகிதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 41% காங்கிரஸ் வாங்குகிறது தனியாக ஒற்றை கட்சியாக. இந்த 7 கட்சி கூட்டணி, மபொசி, சீபா ஆதித்தனார் எல்லாம் சேர்ந்த இந்த கூட்டணி 40.69% தான் வாங்குது.
வெறும் 1% இடைவேளை தான்
ஆமாம், 1% கூட கிடையாது, அதை விட கொஞ்சம் குறைச்சல் நினைக்கிறேன்.
கிடையாது.
ஆனால் நமது வந்து ஃபர்ஸ்ட் பாஸ் the post, அதாவது என்னை விட நீங்கள் ஒரு வாக்கு கூடுதலாக வாங்கியிருந்தாலும் கூட நான் வெற்றி பெற்றவனாக அறிவிக்கப்படுவேன். இப்போ எனக்கு எதிராக இருக்கிற அத்தனை பேருடைய வாக்குகளை நீங்கள் சேர்த்தீங்கன்னா எனக்கு எதிராக நிறையா வரலாம். நான் மொத்தமே 25 வாக்குகள் வாங்கியிருக்கலாம். எனக்கு எதிராக நின்றவர்கள் அத்தனை பேருடைய வாக்குகளை சேர்த்தால் 75 வாக்குகள் வரும். எனக்கு எதிராக 75 வாக்குகள் விழுந்திருக்கின்றன. ஆனால் அது முக்கியம் இல்லை. அதே மாதிரி இப்போ நான் வந்து இப்போ காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெற்றி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு பயன் இல்லை. ஏன்னா ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலும் வெற்றி தான். அப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிகள் பல அமைந்து விட்டன. அதனால் மொத்த வாக்கு சதவிகிதம். ரெண்டாவது, உங்களுக்கு காங்கிரஸ் எல்லா இடங்கள்லையும் நிற்கிது, அது ஒரே கட்சி. அப்போது உங்களுக்கு இங்கே எப்படி சீமானுடைய நாம் தமிழர் கட்சி நிற்கிது இல்லையா, எல்லா இடங்கள்லையும் அவர் வேட்பாளர் போடுறார். அப்போது அந்த கூடுதலாக உங்களுக்கு சதவிகித தொகை வரும் இல்லையா? ஸோ இதுதான் தேர்தலுடைய பின்னணி. அந்த பின்னணியில் மிக முக்கியமான ஒரு கோஷமாக அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் வெளியில் பேசப்பட்டது, தேர்தல் அறிக்கையில் சொல்லப்படாதது என்னென்னா, 3 படி அரிசி, 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி என்ற ஒரு கோஷத்தை இது அன்னைக்கு மட்டும் வைக்கல, அதற்கு முன்பாகவே 60களின் தொடக்கத்திலேயே திமுகவினர் இதெல்லாம் பண்ண முடியும்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பெரியார் கேட்குறாரு, ஒரு படி அரிசியும் 2 படி உமியும் கலந்து போட்டால் கூட அந்த விலைக்கு தர முடியாது அப்படின்றார். இதை யாராவது கேட்டுட்டு கேப்பையில் தேன் வடியுதுன்னா கேட்குறவங்களுக்கு எங்கே புத்தி போச்சுன்ற மாதிரிலாம் பேசுகிறார் பெரியார். இருந்தாலும் அந்த கோஷம் வந்து மக்கள் மத்தியில் பெருசாக எடுபடுது. இதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு சொல்லும் பொழுது அண்ணா சொல்கிறார், இது எங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகப்படாதீங்க, எங்களுக்கு ஒரு 5 ஆண்டுகள் ஒரு வாய்ப்பு தாங்க, நாங்கள் அதை பண்ணலைன்னா நாங்கள் அதற்கு பிறகு தேர்தல்லையே நிற்க மாட்டோம், எழுதி தரேன் அப்படின்லாம் சொல்கிறார்.
அதனால் அது ஒரு முக்கியமான கோஷம். எம்ஜிஆருடைய அவர் படுத்த படுக்கையாக ஆகிவிடுவது, அதற்கு பிறகு இந்த முன்னாடி நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அதற்கப்புறம் அரிசி பற்றாக்குறை, பொதுவாக ஒரு 20 ஆண்டுகளுக்கு கால காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக இருந்த ஒரு உணர்வு, இதெல்லாம் சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை, ஒரு எளியவர்களினுடைய கட்சியை, பின்னணியற்றவர்களை முன்னணிக்கு கொண்டு வருகிறது. சென்னையினுடைய புனித ஜார்ஜ் கோட்டையினுடைய கதவுகள் ஏழை எளிய மக்களுக்காக முதன்முறையாக அவர்களே ஏதோ வென்றார் போல் சாதாரண எளிய சாமானிய மக்கள் உள்ளே அப்படியே நுழைகிறார்கள். அவர்கள் பரவசப்பட்டு போகிறார்கள். நம்மோட கூடவே இருந்தவர் இன்னைக்கு MLA-வா இருக்கார், நம்மோட கூடவே இருந்தவர் இன்னைக்கு மந்திரி ஆயிட்டாருன்ட்டு. அது ஒரு சின்ன அமைச்சரவையை அமைக்கிறார் அண்ணா. அந்த அமைச்சரவையில் மிக ஒரு 9 பேர் கொண்ட அமைச்சரவை. அதற்கு முன்பாக kamarajar 8 பேர் கொண்ட அமைச்சரவையை வச்சிருந்தார். அந்த அமைச்சரவையில் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு 3-4 பேர்னா, ஒன்று நாவலர் நெடுஞ்செழியன், ஒரு மிக கண்ணியமான ஒரு அரசியல்வாதி, நிறைகுடம் என்று கண்ணதாசன் சொல்லுகிறார் அவரை. அவர் வந்து MA படித்தவர், ஒரு பண்பாளர், அவருக்கு கல்வித்துறை. மாதவன் நல்ல சட்ட திட்டம்லாம் தெரிந்தவர், ஒரு மதிநுட்பமுடைய ஒரு எழுச்சிமிக்க ஒரு இளைஞர், அவருக்கு வந்து சட்டத்துறை. அதெல்லாம் விட முக்கியமானது வந்து கலைஞர் கருணாநிதி, பொதுப்பணித்துறை அவருக்கு.
பொதுப்பணித்துறை.
அப்புறம் இன்னொன்று மதியழகன், மதியழகனுக்கு உணவுத்துறை. அதற்கு முன்பாகத்தான் உணவுத்துறைன்னு ஒரு தனியாக ஒரு துணை காங்கிரஸ் ஆட்சியில் ஏற்படுத்தப்படுது. அது வரைக்கும் உணவுத்துறை மற்ற துறைகளோடு இணைந்திருக்கும். தனியாக உணவு அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையாகிவிட்டதனால் அதற்கு மதியழகன், அவர்களுடைய ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவரான மதியழகனை அவர் அதற்கு ஏற்பாடு செய்கிறார். இப்போது ராஜாஜியோட வந்த இந்த கூட்டணி 62லேயே ஒரு முயற்சி நடந்து தோற்று போனது. 62ல் ஏறக்குறைய அவர்கள் திமுகவும் சுதந்திரா கட்சியும் ஒரு கூட்டணிக்கு தயாராகி இடங்களை விட்டு தருவது அப்படின்றலாம் பேசி முடிவெடுத்த பிறகு கூட கடைசி நேரத்தில் அந்த கூட்டணி நடக்காமல் போயிடுச்சு. இது கடவுளுக்கே அடுக்கலை பொறுக்கலை அப்படின்னு சி சுப்பிரமணியம் அதுக்கு சொன்னார், இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிறது. ஆனால் சுதந்திரா கட்சியினர் தேர்தல் கூட்டணி வைத்துக் கொள்ளாவிட்டாலும் கூட ராஜாஜி திமுகவுக்கு ஆதரவாக பேச தொடங்கியிருந்தார். அந்த கூட்டணி தொடர்ந்தது. அதுதான் 67ல் முறையாக ஆச்சு. முறையாகி இத்தனை இடங்கள் அவர்களுக்கு அப்படின்ட்டு ஒரு 20-22 இடங்கள் அவர்கள் நின்றார்கள். அதில் அவர்கள் நிறைய இடங்கள் வென்றார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்குள் சபாநாயகர் பொறுப்பு வந்து சுதந்திரா கட்சிக்கு கிடைக்கணுன்ற மாதிரி ராஜாஜி எண்ணினார். அவருக்கு தருவதாக அண்ணா இல்லை. அதனால் முதல்ல ஒரு கசப்புணர்வு வந்துச்சு. அது வந்த உடனே நான் நினச்சபடி இல்லை, அவருடைய தன்னுடைய கசப்புணர்வை ராஜாஜி தேனிலவு முடிஞ்சிருச்சு, அப்படின்ட்டு ராஜாஜி சொல்கிறார். எங்களுக்குள்ளே இருந்த ஹனிமூன் ஹஸ் ஃபினிஷ்டுன்ட்டு. அதுக்கு அண்ணா சொல்கிறார், ஆமாம் திருமணம் தொடங்கிடுச்சு அப்படின்றார். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளுக்கு மிக முக்கியமான ஒருவர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி. இந்த கூட்டணி முழுக்க முழுக்க பேச்சுவார்த்தைகளை நடத்துவதை அண்ணா கலைஞரிடம் தந்திருந்தார். உங்களுக்கு 60களுடைய தொடக்கத்திலிருந்தே அந்த கட்சியினுடைய சீஃப் ஆப்ரேஷன்ஸ் ஆஃபீஸராக கலைஞர் செயல்பட தொடங்கிவிட்டார். இதுதான் 67 தேர்தலில் நாம் கண்டது. இந்த தேர்தலில் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணா வெகு நாள் ஆட்சியில் இல்லை, 23 மாதங்கள் இருந்தார். அந்த 23 மாதங்களில் அவருக்கு தொண்டையில் வந்த புற்றுநோயால் அதில் பல நாட்கள் அவரால் பெரிதாக செயல்பட முடியவில்லை.
தொடர முடியல.
ஒரு 3 முக்கிய அடையாளப்படுத்தக்கூடிய வெற்றிகளை அவருடைய ஆட்சி சாதித்தது. ஒன்று, இந்த தமிழகத்திற்கு மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தது. தாய்க்கு பெயர் சூட்டிய தனையன் என்றெல்லாம் சொன்னார்கள். அது நடந்துச்சு. அதற்கு பிறகு இந்த ஹிந்தி மொழி என்பது ஒரு பெரிய சிக்கலாகி மும்மொழி கொள்கை வேண்டாம்னு சொல்லி இந்த மாணவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக அவர் இருமொழி கொள்கையை கையாளலான்னு முடிவு பண்ணது. இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் இருமொழி கொள்கை இருக்குது. அது மூன்றாவதாக சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட வடிவு கொடுத்தது.
பெரியார் சொன்னது அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணார்.
அதுக்கு முன்பு வரை சட்ட வடிவு இல்லை. அதனால் அதில் பிறந்த குழந்தைகள் அவர்கள் சட்டப்படி பெற்ற குழந்தைகள் அல்ல. சொத்து பிரிவினை இந்த மாதிரி இடங்கள்லாம் தகராறு வரலாம். அதெல்லாம் மாற்றியமைக்கக்கூடிய ஒரு செய்தியாக அது இருந்தது. இரண்டு தலைவர்களோடவும் மிகவும் அணுக்கமாகவும் அன்பாகவும் அண்ணா இருந்தார். தன்னோடு தன்னை ஆதரித்த ராஜாஜியோடவும் சரி, தன்னை வளர்த்த ஆளாக்கி இவ்வளோ பெரிய ஆளாக்கின பெரியார், பின்பு தன்னை எதிர்த்த பெரியாரோடவும் சரி, ரெண்டு பேரையும் சமமாக நடத்தினார். நல்ல முறையில் ஒரு ஆட்சி. அது ரொம்ப குறைவான ஒரு நாள் நடந்த ஒரு ஆட்சி. அதனால் இதுதான் 67 தேர்தலில் நாம் கண்டது. அந்த தேர்தல் நடந்தது. அதற்கு பிறகு திராவிட இயக்கங்கள் மட்டுமே தமிழகத்தை ஆளக்கூடிய ஒரு நிலைக்கு தமிழகத்தை கொண்டு வந்து விட்டுச்சு. அதை நம்ம பார்த்தோம்.
தமிழக வரலாற்றிலேயே அண்ணா மாற்றி விட்டார்னு கூட சொல்லலாம். ஆனாலும் அண்ணா வந்து இந்த தேர்தலில் நிற்கலையா, அதை ஏங்க சார்?
ரொம்ப நல்ல கருத்து. அண்ணா தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டாங்க. எனக்கு தோணும் அவர் அந்த முறை ஆட்சிக்கு வருவோன்னு முழுமையாக நம்பிக்கை வைக்கலையோன்ட்டு கூட நான் நினைக்கிறேன். அதனால் பின்னாடி சின்ன அவங்க ஜெயித்த பிறகு ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு, அதை நான் சொல்கிறேன். அண்ணாவே சொல்கிறார், மபொசி நிற்கணும்னு சொல்லி கேட்குறாரு. மபொசி கட்சிக்கு 2 இடம் தர வேண்டியிருந்துச்சு கேட்குறாரு. டி நகரில் டிவி நடிகமணி டிவி நாராயணசுவாமி அவர் கேட்குறாரு. அவர் தான் எம்ஜிஆரை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினவர் அண்ணாவுக்கு. அவர் கேட்குறாரு, இன்னொருத்தரும் கேட்குறாரு. அவங்க 2 பேரையும் கொஞ்சம் விட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன் மபொசி கட்சிக்காக. அவங்க விட்டு தரலைன்னா நான் இந்த தேர்தலில் நின்றிருக்க மாட்டேன்.
கலைஞர் கருணாநிதியை தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தியிருப்பேன்னு சொல்கிறார். இப்போது ஆட்சிக்கு வந்துடுறாங்க. 23 பிப்ரவரி அன்னைக்கு 1967 தேர்தல் முடிவுகள் வர தொடங்கிடுச்சு.
ஏழாம்
முதல் வெற்றி ஹண்டே, சுதந்திர கட்சியினுடைய டாக்டர் ஹண்டேவுடைய வெற்றி தான். அதுக்கப்புறம் சரமாரியாக எல்லாரும் வெற்றி பெற்றுக்கொண்டே வருகிறார்கள். அப்போது யார் முதல்வர்? இப்போ அண்ணா வந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அப்போ தமிழகத்தினுடைய முதல்வராக இந்த திமுக அமைக்கக்கூடிய இந்த அமைச்சரவையில் யார் முதல்வராக வருவார் என்பதில் ஒரு சின்ன குழப்பம். நாவலர் வருவாரோ? ஏன்னா அவர் தான் கட்சியில் அண்ணாவுக்கு அடுத்த மிக மூத்தவர்.
மூத்தவர்.
அவர் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கூட அண்ணாவே அழைச்சி அவரை வச்சிருந்திருக்கார். அவர் தலைமையில் ஒரு புதிய அமைச்சரவை அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சு. சில பேர் சொன்னாங்க, ராஜாஜியோட கூட்டு வைத்து வந்ததுனால ராஜாஜியை கூட அவர் அழைச்சி ராஜாஜியை நீங்கள் முதல்வராக இருந்து இந்த அமைச்சரவை நடத்துங்கன்னு சொல்லலாம்ன்ட்டு ராஜாஜி தரப்பில் ஒரு எண்ணம் இருந்ததாக சில பேர் சொல்லுகிறார்கள். அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக அன்னைக்கே வந்து அண்ணா தன்னுடைய தலைமையில் ஆட்சி அமையும் என்று நிருபர்களை பார்த்து சொல்லிவிடுகிறார். அதற்கப்புறம் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியை இருந்து விலகிடுறார் அவர். அப்போ அவர் அந்த தொகுதியில் நிற்கும் பொழுதே அவர் மாநிலங்களவை உறுப்பினர். மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணா தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் நின்று மக்களவை தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த ரெண்டு பொறுப்பையும் விட்டுட்டு அவர் சட்டமன்றத்திற்கு வருகிறார். சட்டமன்றத்திற்கு அவர் தேர்தல் மூலமாக வரவில்லை. அவர் பின்புற வாசல் வழியாக, சட்ட மேலவை வழியாக வந்து முதல்வராகிறார். அது கொல்லைப்புற வழின்ட்டு எல்லாரும் அவரையும் சொன்னார்கள். அவர் எங்கே நின்றிருந்தாலும் வென்றிருப்பார். அவர்கள் வெல்வதற்கு ஒன்றுமில்லை. இன்னொரு ஒரு இடைத்தேர்தல் வேண்டாம்னு நினச்சி அந்த மாதிரி மேலவைக்கு வந்து முதல்வராக அவர் பொறுப்பேற்றார். அவர் ஒருவேளை நினைச்ச மாதிரி இவர்கள் விட்டு கொடுக்காமல் இருந்து தென் சென்னையில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக நின்று அண்ணா தேர்தலில் போட்டியிடாமல் இருந்திருந்தால் எப்படிலாம் இருந்திருக்கும், வரலாறு வேற மாதிரி போயிருக்கும்.
மாறி இருக்கும். அடித்தள மக்கள் வந்து இந்த திமுக ஆட்சியில் நுழைஞ்சாங்கன்னு சொன்னீங்க. நகர்ப்புறங்களில் மட்டும் இல்லை, கிராமப்புறத்துலையும் சரி, ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்டயும் திமுக உள்ள நுழைஞ்சிருச்சு. இது எப்படி சாத்தியப்படுத்தினார் அண்ணா?
இல்லை, இது வந்து எளியவர்களுடைய ஒரு இயக்கம்னு நான் சொன்னேன். அப்போ வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்குன்ட்டு ஒரு பெரிய இயக்கமோ அதெல்லாம் கிடையாது. அப்போது அவர்களும் இருக்கக்கூடிய ஒரு கூடாரமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்துச்சு. அங்கே பிற்படுத்தப்பட்டோர் முடி திருத்தும் நிலையங்களில் தான் இது வளர்ந்துச்சு இந்த கட்சி. சைக்கிள் வாடகைக்கு விடும் கடைகளில் இந்த கட்சி வளர்ந்துச்சு. தேநீர் கடைகளில் இந்த கட்சி வளர்ந்துச்சு.
படிப்பகங்கள் உருவாக்கி சாதாரண அங்கே வந்து இவர்களுடைய கட்சி ஏடுகளெல்லாம் வாங்குவாங்க. அங்கே எல்லாரும் குழுமி அரசியல் பேசுவது, ஒரு அவர்களுக்கு புரிந்த ஒரு அரசியலை அவர்களுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுடைய பேச்சும் எழுத்தும் அவர்களை வசீகரிக்க, அது தொடர்பாக ஒவ்வொரு மாலையிலும் இவர்களெல்லாம் கூடி அது தொடர்பாக பேசுவது என்பது ஒரு நான் இளைஞனாக இருந்த காலத்தில், பள்ளி மாணவனாக இருந்த காலத்திலே எங்கள் வீட்டு பக்கத்திலேயே ஒரு படிப்பகம் இருந்துச்சு. அது திமுக படிப்பகம் அல்ல, அது ஆக்சுவலாக காங்கிரஸ் படிப்பகம். சிவாஜி கணேசன் ரசிகர்கள் வைத்திருந்த ஒரு படிப்பகம். அங்கே எல்லா பத்திரிகையும் வரும். இது எப்பவும் திறந்திருக்கும். மாலையில் தான் மூடுவாங்க, ஒரு 8 மணிக்கு மேலே தான் மூடுவாங்க. நாங்கள்லாம் போய் அங்கே பத்திரிகைகள்லாம் கீழே இருக்கும். அப்போல்லாம் பத்திரிகைகள்லாம் விலை கொடுத்து வாங்குறதுக்கு கொஞ்சம் பேரால் தான் முடியும், போய் படிப்போம். அதனால் ரொம்ப எளிய இடங்களில், நான் சொன்ன நிலையா, முடித்திருத்தும் நிலையங்களில், தேநீர் கடைகளில், சைக்கிள் வாடகைக்கு விடும் கடைகளில், அங்கே தான் இந்த இயக்கம் தோன்றி விதை விட்டு ஒரு விருட்சமாக அது வளர்ந்தது. அதனால் அவர்கள் ஆதி திராவிடர்கள் இந்த இயக்கத்தை ஆதரித்தது என்பதில் ஒரு பெரிய வியப்பில்லை. அப்புறம் காங்கிரஸுக்கு ஒரு பிம்பம் இருந்துச்சு, பெரிய பண்ணையார்களுடைய கட்சி, பஸ் முதலாளிகளுடைய கட்சி, ஜமீன்களுடைய கட்சி, நிலச்சுவாந்தவர்களுடைய கட்சி அப்படின்ட்டு.
ஜமீனோட கட்சி அந்த மாதிரி.
அந்த மாதிரி இல்லை. இங்கே இருந்தவர்கள் அத்தனை பேரும் ரொம்ப சாதாரண, ரொம்ப எளிமையான குடும்பங்களில் சைக்கிளில் வருவாங்க, மிஞ்சி போச்சுன்னா பஸ்ஸில் வருவாங்க, வாடகை வீட்டில் இருப்பாங்க. மிக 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 சாமானிய மக்களை கொண்ட ஒரு கட்சியாக இருந்தது. இன்னைக்கு இருக்கிற கட்சிகள் உடைய, நாம் இன்னைக்கு பார்க்குற கட்சிகள் வேறு மாதிரி இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி சுதந்திரம் பெற்று 80 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதில் நிறைய மாறி இருக்குது, இந்தியாவே மாறி இருக்குது, தமிழ்நாடும் மாறி இருக்குது, கட்சிகளும் மாறி இருக்கின்றன, அந்த கட்சியை சேர்ந்தவர்களும் மாறி இருக்கிறார்கள். ஸோ அதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம்.
1967 பற்றி பல தகவல்கள் வந்து நம்ம அறம் தமிழ் நேயர்களுக்கு சொன்னீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த தேர்தலை பற்றி பேசுவோம். உங்கள் கருத்து பதிவுக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.